Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ மல்லிகை பூச்செடி வந்து அதிகமாக பூக்கள் பூக்கணும்னா அதுக்கு என்ன மாதிரியான உரங்கள் தரணும், எப்படி கேர் எடுக்கணும், அது எந்த மந்தில் பூக்கும்ன்றதை உங்களுக்கு நான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். ஒவ்வொரு வருஷமும் என்னுடைய வீடியோவில் வந்து இந்த பூச்செடிகள் வந்து இந்த ஏப்ரல் மேலே மல்லிகை பூச்செடி வந்து அதிகமாக பூக்கும். லாஸ்ட் இயர் கூட எனக்கு ரெண்டு ரெண்டரை முழம் வரைக்கும் வரைக்கும் எனக்கு பூத்துது. எல்லாமே எனக்கு பாட்டில் தான் இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த செடி வந்து பதிமூணு வருஷமாக அந்த பாட்டில் இருக்குது. அந்த பாட்டோட சைஸ் வந்து இருபது லிட்டர் ட்ரம்மு தான் அது. அதில் வந்து எப்போவுமே மல்லிகை செடி நம்ம வந்து வளர்க்கும் போது, நம்ம பாட்டில் வச்சு வளர்க்கும் போது இந்த மாதிரி பெரிய செடி இது வந்து பர்மனெண்ட்டாக ஒரே பாட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நிறையா வந்து மா பூக்கள் நிறையா வரும். மாற்றி மாற்றி வைக்கும்போது அது டேமேஜ் ஆகும். சம்டைம்ஸ் வந்து அது ஃபெயிலியர் ஆகும் ஆகும் அதனால் வந்து பர்மனெண்ட்டாக ஒரே ஒரு பெரிய பாட்டில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது எதுவுமே டச் பண்ண வேணாம். நம்ம வந்து அதுக்கு உரங்கள் கொடுத்தா மட்டும் போதும். அது மட்டும் வளர்ந்து சீசனுக்கு நல்லாவே பூக்கள் கொடுக்கும். இப்போ இந்த செடி வந்து எனக்கு பதிமூணு வருஷமாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. இந்த மல்லி செடி வந்து இந்த இந்த பார்க்குற பூ வந்து ரெண்டு அடுக்கு மல்லி தான். இதனுடைய பேர் எனக்கு தெரியாது. இந்த பூவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. மல்லிப்பூ வந்து நார்மலாக உருண்டையாக குண்டு குண்டாக இருக்கும். இந்த என்னுடைய மல்லி வந்து ஒரு மாதிரி ஓவல் ஷேப்பில் இருக்கும். பார்க்க ரொம்ப அழகாகவும் பிளாஸ்டிக் பூ மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வெரைட்டி வந்து எனக்கு நர்சரியில் நான் இது வரைக்கும் நான் தேடினேன், எனக்கு கிடைக்கல. ஆனால் என்னுடைய வீட்டில் வந்து இது பதிமூணு வருஷமாக இருக்குது. இந்த வெரைட்டி வந்து உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வெரைட்டி இருந்ததுன்னா இதனுடைய பேர் என்னன்றதை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ண சொன்னீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு வெரைட்டியும் என்கிட்ட இருக்குது. அது என்ன வெரைட்டின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிமூணு வருஷத்தில் என்னுடைய செடிகள் வந்து நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்து இப்போ ஏப்ரல் மேனாலே நிறைய மல்லிகை பூக்களும் கனகாமரம் பூக்கும், பூக்களும் காய்களும் நிறையாவே வர சீசன் தான். இப்போ பொதுவாக வந்து மல்லிகை வந்து பூக்கணும்னா நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம சொல்கிறேன். இப்போ வந்து ஏப்ரலில் பூக்க ஆரம்பிக்குதுன்னா பிப்ரவரி மார்ச்லேயே வந்து நீங்கள் வந்து இந்த செடிகள் வந்து இலைகளை வந்து கட் பண்ணி விடணும். இந்த அந்த பிரான்ச்சஸை கட் பண்ணி விடணும். இப்போ பார்க்குற இந்த பூ வந்து ஃபஸ்ட்டு டே வந்து எனக்கு இவ்வளோ பூக்கள் பூத்துருக்குங்க. ஃபஸ்ட்டு டேவே இவ்வளோ பூ பூக்குதுன்னா அப்புறம் second day, third day, fourth day எவ்வளோ வருதுன்றதை நான் மூணு நாள் வந்து கண்டினியூஸாக வீடியோ எடுத்து நான் காமிச்சிருக்கேன். பொதுவாக வந்து இந்த பூக்கள் வந்து ஒரு வாரம் வரைக்குமே நிறைய பூக்கும். அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப் குறையும். இப்போ நான் கட்டியிருக்க இந்த ஃபஸ்ட்டு பறித்த பூ வந்து எனக்கு முக்கால் அளவுக்கு முக்கால் முழம் அளவுக்கு வந்திருக்கு. எல்லாமே நான் கோத்து தான் வச்சுருக்கேன். இந்த பூக்களை வந்து நம்ம கட்டு கட்டும் போது கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்குது, வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறதால கட்டும் போதே இது உதிர்ந்துருது. அதனால் நான் கோத்திட்டேன். இது இந்த பார்க்குற இந்த தட்டில் பார்க்குறது வந்து செகண்ட் டே பூத்தது தான். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. குண்டு மல்லி தான் நாலு அடுக்கு மல்லியும் இருக்குது, ரெண்டு அடுக்கு மல்லியும் இருக்குது இதில். இதுவும் வந்து செகண்ட் டே பூத்துது. ஒவ்வொரு நாள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஒரு எனக்கு ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் வரைக்குமே எனக்கு பூக்கள் வந்து ஒரே அளவாகவே இருந்தது. செகண்ட் டே பூத்த பூவை வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு இதுவாக கோத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வச்சாலே நம்மளுக்கு தலையில் கொஞ்சம் வைக்கும்போது ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஏன்னா அடுக்கு மல்லினாலே நார்மலாக வந்து வெயிட் ஜாஸ்தி. அதை வந்து நம்ம தலையில் வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி அதிகமாக வைக்கும்போது நம்ம தலைவலியும் வரலாம், கழுத்து வலியும் வரலாம். அதனால் ரெண்டு இந்த மாதிரி வந்து ரெண்டு ரெண்டு இதுவாக நான் கட் பண்ணி நான் கோத்து வச்சுருக்கேன். இது வந்து பூஜைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடே மணக்குங்க. இதனுடைய நார்மல் மல்லியை விட இதனுடைய ஸ்மெல் வந்து வேறு மாதிரி வேறு லெவலுக்கு இருக்கும். அது நம்ம ஃபீல் பண்ணும்போது தான் அதனுடைய இது என்னன்னு தெரியும் நமக்கு. பிப்ரவரி மந்த் வந்து கிளைகளை கட் பண்ணி விடணும். அதுவும் கட் பண்ணி விட முடியலன்னா இலைகளை மட்டுமே நம்ம எடுத்து விடணும். இலைகளையும் நம்மளால் எடுத்து விட டைம் இல்லைன்னா நம்ம வந்து செடிகளை வந்து ஃபுல்லாக நம்ம செடிகள் மேலே ஃபுல்லாகவே நம்ம தண்ணிகளை தண்ணி தெளித்து விடணும். டெய்லியும் ஈவினிங்கில் நம்ம தண்ணி தெளிக்கும் போது மேலே இருக்கிற அந்த மண்ணெல்லாம் படிஞ்சிருக்கும். இந்த ஏப்ரல் மேலே நிறைய மண் படிஞ்சிருக்கும் செடிகள் மேலே. அதனால் வந்து துளிர் விட முடியாமல் இருக்கும். அப்போ வந்து தண்ணிகளை வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து செடிகளை வாஷ் பண்ணும்போது அந்த இலைகள்லாம் தானே உதிர்ந்து புது கிளைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். புது கிளைகள் வந்து அதுலேருந்து மொட்டுகள் வர ஆரம்பிக்கும். இந்த வருஷம் நான் அப்படி தான் பண்ணேன். நான் டெய்லியும் சாயந்தரத்தில் வந்து தண்ணி வந்து அது மேலே ஸ்ப்ரே பண்ணி விடும்போது பழைய இலைகள்லாம் உதிர்ந்து புது பூக்கள் வந்து புது மொட்டுகள் வந்து பூக்கள் வரும். இது தேர்ட் டே வந்து நான் பறித்து இப்போ கட்டியிருக்கேன். இந்த க ஒரு சிங்கிள் நூலை வந்து கட்ட முடியாது. அது டபுள் லேயராக அந்த நூலை வந்து நான் திக்காக இது பண்ணிவிட்டு நான் அப்புறமா கட்டியிருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு முழத்துக்கிட்ட வந்திருக்கு தேர்ட் டேவும். இவ்வளோ பூக்களையும் பூக்கிறதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். ஏற்கனவே நான் ஒரு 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 பதினஞ்சு நாள் முன்னாடி ஒரு பனானா லிக்விட் ஃபெர்டிலைசர் போட்டிருக்கேன். அந்த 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 லிங்க் அந்த டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பனானாவும் நாட்டு சர்க்கரையும் சேர்ந்து கலந்து செஞ்ச ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்கும். இது வந்து பஞ்சாமிர்தமாக இருக்கும். அது வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கலந்து இது செடிகளுக்கு எல்லா செடிகளுக்குமே நான் கொடுத்தேன். அந்த த்ரீ வீக்ஸ் முன்னாடி இந்த மல்லிகைப்பூ பூக்கிறதுக்கு முன்னாடி நான் இது வேரில் எல்லாம் கொடுத்தேன். அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இதை மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம கொடுக்கலாம். அதனால தான் எனக்கு வந்து இவ்வளோ பூக்கள் வந்தது. இதில் வந்து பனானாவில் என்ன இருக்குதுன்னு சத்துக்களுக்குன்னா என்பிகே இருக்குது, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம். இது காய்களும் பூக்களும் பூக்கிறதுக்கு இந்த இந்த செடிகளுக்கு வந்து இந்த மாதிரி என்பிகே ரொம்ப முக்கியம். இது மாதிரி லிக்விடாக நான் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் பூத்ததுக்கு அப்புறமா இந்த மல்லி செடிக்கு வந்து இந்த காய்ந்த வாழை வாழைப்பழ தோல் இருக்கு இல்லையா, அதை பார்க்குறீங்களே, அந்த தோலை வந்து நான் காய வச்சுட்டு பவுடர் ஆக்கி நான் வந்து செடிகளுக்கு டைரெக்டாகவே கொடுத்துருக்கேன். இதில் என்பிகே இருக்கிறது வந்து இது organic Fertilizer. இது நம்ம வீட்டிலேயே இருக்கிற ஒரு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய அந்த பொருள்களை எடுத்து இதை வந்து நம்ம உரமாக செடிகளுக்கு கொடுக்கும்போது நமக்கு வந்து ஏன பூக்களையும் காய்களையும் கொடுக்குது. இந்த உரங்களை வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லைன்னா ரெண்டு முறையோ இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு மூணு முறையாவது கொடுக்கணும். இந்த செடி வந்து என்கிட்ட பதிமூணு வருஷம் இருக்குது சொன்னேன் இல்லையா, இது வந்து வேர்கள் ஃபுல்லாகவே இந்த இருபது லிட்டர் ட்ரம் ஃபுல்லாகவே எனக்கு இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரி உரங்களை நம்ம கொடுக்கும்போது உள்ளே இருக்கிற அந்த மண்புழுக்கள் வந்து மேலே வந்து சாப்பிட்டுட்டு அதனுடைய எச்சம் வந்து நமக்கு இந்த செடிகள் வந்து நல்ல உரமாகவே கிடைக்குது. அதனால வந்து நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஒரு பவுடர் ஃபார்மில் வந்து இந்த உரத்தை கொடுத்துட்டு இந்த வந்து வேஸ்ட்டு இந்த இலைகள்லாம் விழுந்தது, அந்த காஞ்ச இலைகள்லாம் எடுத்து அது மேலேயே நான் வந்து மல்ச் பண்ணிட்டேன். இது இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து இது மாதிரி டேரெக்டாக நம்ம ஓப்பனாக வைக்காமல் அந்த மேலே வந்து மல்ச் பண்ணிட்டோம்னா செடி எப்பவுமே ஈரத்துடன் இருக்கும். புது தளிர்கள் வந்து இந்த மாதிரி பூக்கள் வரும். இப்போ இந்த பூ வந்து மலர்ந்துருச்சு. ரெண்டு அடுக்கு மல்லி பா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து செடிகளை வளர்த்து பாருங்கள். இந்த மல்லி சீசனில் நான் சொன்ன மாதிரி பிப்ரவரி மார்ச்சில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் மேலே வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். அதேமாதிரி வாழைப்பழத்தோலை வந்து மூணு மெத்தடில் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து நான் வெல்லம் போட்டு ஊற வச்சு அது ஒரு பேஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து இந்த தோலை வந்து காய வச்சு அது பவுடர் ஃபார்மில் கொடுத்துருக்கேன். மூணாவது வந்து பச்சை தோல், நம்ம பழம் சாப்பிட்டுட்டு மீதி இருக்கிற அந்த தோல் பச்சையாக இருக்குல்ல, அந்த தோலை வந்து கட் பண்ணி தண்ணியில் ரெண்டு மூணு நாளைக்கு ஊற வச்சு அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி நம்ம டைரெக்டாகவே செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி மூணு மெத்தடில் வந்து இந்த வாழைப்பழ தோலை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த செடிகளுக்கு வந்து ரொம்பவே இந்த பொட்டாசியம் ரிச் ஃபெர்டிலைசர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.